Hello guys, welcome back to Sirappu Media two point zero. நான் உங்கள் உதய். எனக்கு எதுக்குங்க பாராட்டு விழா, எனக்கு எதுக்குங்க நாமினேஷன் ப்ரீ பாஸ் அப்படின்னு சொல்லி ஜெப்ரி அவர்களே ஃபீல் பண்ணுற அளவுக்கு இன்றைக்கி ஒரு தரமான செய்கை விஜய் சேதுபதி அவர்கள் பண்ண போகிறார். அதை தாண்டி அருண் பிரசாத்துக்கு லெஃப்ட்டு ரைட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கினா மட்டும்தான் ஆடியன்ஸாக இருந்தாலும் சரி, உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டண்ட்டாக இருந்தாலும் சரி சந்தோஷமாக இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது. மூன்றாவது விஷயம், சௌந்தர்யா அவர்களுக்கு ரெட் கார்டா இல்லை எல்லோ கார்டா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணவ அவர்களுக்கு டைரக்ட் நாமினேஷன் கொடுக்கப்பட்டது சரியா தவறா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்றைக்கி முழுக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஸ்கஸ் பண்ண போகிறார் விஜய் சேதுபதி அவர்கள். அது என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த வீடியோ போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதை தாண்டி இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஆயிரம் லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள், வாங்க இன்றைய வீடியோ வந்து போகலாம். முதல் விஷயம், ஜெப்ரி அவர்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுக்கப்பட்டது ஏன் கொடுக்கப்பட்டது அப்படின்ற கேள்விக்கு நிறைய பேரால் ஒழுங்கான ஒரு பதிலே வந்து சொல்ல முடியல. காலையிலே முத்துக்குமரன் அவர்களும் அப்புறம் சௌந்தர்யா அப்புறம் தீபக் இதை பற்றி வந்து பயங்கரமாக டிஸ்கஸ் வந்து பண்ணுறாங்க. ஓகேங்களா, ஏன் வந்து ஜெப்ரி அவர்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி முத்துக்குமரன் கேட்கும்போது தீபக் அவர்கள் அதுக்கு என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, இல்லைடா நான் தலைவராக இருக்கும்போது சரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணலை, அதுக்கப்புறம் நான் ரியலைஸ் பண்ணுறேன், மறுபடியும் எனக்கு ஒரு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடச்சிது அப்படின்னா அந்த வாரத்தில் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த வாரம் நான் தலைவராகி என்னுடைய திறமைகளை காட்டுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இடமாகவும் ஒரு வாரமாகவும் அமையும். ஸோ அதனால் அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய ஜெப்ரி அவர்கள் சொல்லியிருப்பாப்புல. அந்த ஒரு விஷயத்தை வந்து தீபக் அவர்களும் வந்து சொல்லியிருப்பாப்புல முத்துக்குமரன் கிட்ட. ஸோ இங்கே கிளாரிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் நம்ம என்ன மனசில் நினைக்கிறோமோ அந்த ஒரு விஷயத்தை வந்து தீபக் கிட்டே வந்து பக்காவாக சொல்கிறாப்புல. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதர் நீங்கள் வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து ஜெப்ரி அவர்களுக்கு கொடுத்தது பிரச்சனையே கிடையாது. அதை பற்றி நான் கவலையும் பட போகிறதில்ல. ஏன்னா அவன் வந்து கீழேருந்து வந்திருக்கான், அவன் வந்து வரட்டும், அவன் வந்து ஒரு ஒரு ஆட்களை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறான், அவனுக்கு வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுக்கப்படட்டும், பிரச்சனை கிடையாது. இது ஆனால் பத்தாவது வாரம், பத்தாவது வாரத்தில் ஒருத்தன் வந்து இவன் வந்து முன்னேறணும், இவன் வந்து இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு நாமினேஷன் ப்ரீ பாஸை கொடுக்குறீங்க அப்படின்னா, அதாவது அடித்தட்டு மக்கள்லேருந்து வந்திருக்கான், இவன் வந்து இன்னொரு வாரம் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். அதே மாதிரி ரஞ்சித் சொன்னது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஃபினான்சியலாக நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நம்ம வெளியே போனாலே சர்வைவ் ஆகிக்கலாம், ஆனால் அவனுக்கு அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, ஸோ அதனால் நான் நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து அவனுக்கு கொடுக்குறேன். இதெல்லாம் என்ன காரணம்? இதுவெல்லாம் ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து கொடுக்குறது அப்படிங்கிறது ஜெப்ரியை நீங்கள் கீழே டவுன் பண்ணுற மாதிரி அர்த்தம். அப்போ வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய ஆட்களுக்கு என்னவா இருக்கும் அப்படின்னா, அப்போ ஜெப்ரி ஒன்றுமே பண்ணல, ஒன்றுமே பண்ணாத போது அவனுக்கு எப்படா நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுக்குறீங்க, இதெல்லாம் ஒரு ரீசனாடா அப்படின்னு சொல்லி ஆடியன்ஸே கேள்வி கேட்பான். ஸோ அப்படி இருக்கும்போது ஜெப்ரியோட ஓட்டிங் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப குறையும், அவனுக்கு இருக்கக்கூடிய மரியாதை அப்படிங்கிறது வந்து குறையும். அதே இந்த ஒரு விஷயத்தை வேறு மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க அப்படின்னா, it's means like எப்படி இருந்தால் ஜெப்ரி அவர்கள் நல்லா சூப்பராக கேம் ப்ளே பண்ணுறான், செம்ம மெச்சூரிட்டியாக ஹேண்டில் பண்ணுறான் ஒரு விஷயத்த, செம மெச்சூராக பேசுகிறான், அதே மாதிரி பிரச்சனைகள் வரும்போது அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத பக்காவாக பண்ணி வச்சிருக்கிறான். ஸோ இதெல்லாம் வந்து சொல்லி நீங்கள் வந்து ஒரு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுக்குறீங்க, அதுவும் பத்தாவது வாரத்தில் கொடுக்குறீங்க அப்படின்னா அது அவனுக்கு மைலேஜாக இருக்கும், அவனுக்கு வந்து பயங்கர ப்ரௌடாக இருக்கும், மக்களும் வந்து ஓகே ஜெப்ரி இவ்வளோ விஷயம் வந்து பண்ணியிருக்கான், ஸோ அதனால் அவனுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுத்தது தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணும். பட் நீங்கள் பண்ண விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜெப்ரியை வந்து டீக்ரேட் பண்ணுற மாதிரியும் அவனுடைய புகழ்ச்சி வந்து கம்மி பண்ணுற மாதிரியும் ஓட்டிங்ஸை கம்மி பண்ணுற மாதிரியும் தான் ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்கீங்க. நீங்கள் வேணால் எழுதி வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் வந்து சொல்கிறாப்புல. உண்மையாகவே நான் நினச்சதும் அதுதான், நிறைய ரிவ்யூவர்ஸ் சொன்னதும் அதுதான். ஏன்டா ஜெப்ரி கொடுத்தீங்க நாமினேஷன் ப்ரீ பாஸை? எத்தனை பேர் அந்த டாஸ்கில் வந்து உயிரை கொடுத்து வந்து வேலை செஞ்சுட்டு இருந்தானுங்க, கஷ்டப்பட்டுட்டு இருந்தானுங்க, சைக்கிள் பெடல் மேலே பெடலாக வந்து மெரிச்சிட்டு இருந்தானுங்க. அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஆட்களுக்கெல்லாம் வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுக்காம சும்மா இருந்த ஜெப்ரிக்கு ஏன்டா கொடுத்தீங்க நாமினேஷன் ப்ரீ பாஸ் அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற ரிவ்யூவர்ஸை நீங்கள் பார்த்துருக்க முடியும். உங்களுக்கும் அதுதான் வந்து தோணிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் அட்ரஸ் பண்ணும், எந்த விதத்தில் நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஜெப்ரியை தாண்டி நிறைய பேர் உழைச்சவங்க இருக்காங்க, ஆனால் ஜெப்ரிக்கு ஏன்டா கொடுத்தீங்க அப்படின்ற கேள்வி கண்டிப்பாக விஜய் சேதுபதி எழுப்புவார் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். எழுப்புனா பயங்கரமாக இருக்கும். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டப்பா அருண். இந்த அருணுக்கு வந்து முத்துக்குமரன் மேலே என்ன வன்மம் அப்படின்றதெல்லாம் தெரியல. மஞ்சரிக்கு கொஞ்சம் நாட்கள் மேலே பயங்கரமாக வந்து வன்மத்தை வந்து கொட்டிகிட்டே இருந்தாப்புல. ஸோ அந்த மாதிரி இப்போ முத்துக்குமரன் மேலே அவ்வளோ வன்மத்தை வந்து கொட்டிகிட்டு இருக்காப்புல. இப்போ ஒரு சாதாரணமான ஒரு டாஸ்க்கை கூட நீங்கள் டாஸ்க்காக பார்க்காம அந்த டாஸ்க்குள்ளே எல்லாரும் ப்ளே பண்ணுறாங்க. இப்போ முத்துக்குமரன் ப்ளே பண்ணுறாப்புல, மஞ்சரி ப்ளே பண்ணுறாங்க, சௌந்தர்யா ப்ளே பண்ணுறாங்க, ராணுவ ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னா அது அவங்கவுங்களுடைய கேம் ப்ளே, அவங்க ஒரு பேட்டர்னை வந்து வடிவமைச்சு நான் இந்த கேரக்டரை எடுத்து பண்ணுறேன், நான் வந்து ஒரு யூனியன் லீடராக இருக்கேன், யூனியன் லீடர்னால் இந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு கேரக்டரைசேஷன் வந்து பில்டப் பண்ணி அவங்க ஒரு கேரக்டருக்குள்ளார போய் ஒரு டாஸ்க்கை வந்து பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இந்த ஆள் வந்து வெளிப்படையாக வெளியவே நின்றுக்கிட்டு முத்துக்குமரனா மட்டும்தான் வந்து பார்த்துட்டு இருக்காப்புல. அந்த டாஸ்க்குள்ளே அவர் என்ன வேணால் கேரக்டரை ப்ளே பண்ணுறோம். இப்போ ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு ஒரு பேர் வச்சுருந்தாங்க, கன்னியம்மாள் அந்த மாதிரி, நாகார்ஜுனன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு பேர் வந்து வச்சு பண்ணிகிட்டு இருந்தாங்க அந்த தொழிற் கூடத்தில், ஓகேங்களா. ஸோ அப்படி வந்து ஒரு கேரக்டரைசேஷன் பண்ணி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஆள் மட்டும் வெளிப்படையாக நின்றுக்கிட்டு எப்போ பார்த்தாலே முத்துக்குமரன் எது சொன்னாலும் சரி அதை அப்போஸ் பண்ணியே தீரணும், அது சரியா தப்பா அப்படின்றத பற்றி அவர் யோசிக்கிறதே கிடையாது. முத்துக்குமரனா டெட்லி, ஒன்றுமே கிடையாது, அவன் வந்து ஒரு வேஸ்ட், அவனோட பேச்சு நீங்கள் கேட்காதீங்க அப்படின்றதுல மட்டும் ரொம்ப குறியாக வந்து இருந்தார். அண்ட் நிறைய இடங்களில் வன்மத்தை கொட்டு கொட்டுன்னு கொட்டி தீர்த்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். அதை தாண்டி நிறைய மார்க்கிங் வந்து நடந்திருக்கு. சௌந்தர்யா அவர்களுக்கு வந்து அந்த வாயை காமிச்ச ஒரு விஷயமா இருக்கட்டும், அதே மாதிரி ட டபுக்கு டப்பா டப்பா அப்படின்றதா இருக்கட்டும், பா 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 அப்படின்றதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து மார்க்கிங்காக வந்து அருண் பிரசாத் பண்ணியிருக்காப்புல. ஸோ இந்த விஷயத்தை வந்து கண்டிப்பாக விஜய் சேதுபதி அட்ரஸ் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். அட்ரஸ் பண்ணியே தீரணும். ஏன்னா சௌந்தர்யா மார்க்கிங் பண்ணுறது தப்பு அப்படின்னா அருண் பண்ணுறதும் தப்பு தான். அது சரியோ தவறோ அப்படின்றதெல்லாம் தாண்டி மார்க்கிங் is wrong, அவ்வளோதான், வெரி சிம்பிள்.
அதனால் அது வந்து கேள்வி கேட்பார் அப்படின்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். அது பண்ணுவாரா அப்படின்றத பொறுத்து இருந்து பார்ப்போம். மூன்றாவது விஷயம், சௌந்தர்யாவுக்கு ரெட் கார்டா அல்லது எல்லோ கார்டா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ ஆக்சுவலாக சௌந்தர்யா அவர்களுக்கு இதுக்கு முன்னாடியே வார்னிங் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. ராணவ் சொன்ன மாதிரி இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணக்கூடாதுமா, இப்படி மார்க் பண்ணக்கூடாது, இப்படி புள்ளி பண்ணக்கூடாது, ஒருத்தர் மேலே கை வைக்கக்கூடாது. அதே மாதிரி உனக்கு வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் இருக்கா, ஒரு டிஸ்அக்ரி பண்ணுறியா நீ, அப்போது நீ அவங்கக்கிட்ட பேசி புரிய வச்சு ஏன் நீங்கள் இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி நடந்துக்கிட்டீங்க அப்படிங்கிற ஆர்கியூ பண்ணக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்குது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, உன்னால் நல்லாவும் பேசவும் முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது நல்லா பேசி ஆர்கியூ பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷனுக்கு வாங்க. ஆனால் கையை வைக்கிறது, இந்த மாதிரி வைலண்ட்டாக வந்து சில விஷயத்தை பண்ணுறது, மேன் ஹேண்ட்லிங் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா கிட்ட இதுக்கு முன்னாடியே வார்னிங் கொடுத்தாங்க. ரொம்ப நாட்களுக்கு முன்னாடி கிடையாது, போன வாரம் தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் சௌந்தர்யா இப்படி இவ்வளோ தூரம் வந்து பிஹேவ் பண்ணாங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கேள்வி கேட்டே ஆகணும். Yellow card maximum yellow card கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, ரெட் கார்டுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஸோ எல்லோ கார்டு கொடுத்தாலும் வார்னிங்கோட நிப்பாட்டிப்பாங்க, அவ்வளோதான், வெரி சிம்பிள். அதனால் சௌந்தர்யாவுக்கு எந்த விதமான பாதிப்பும் வந்து வரப்போகிறதில்ல. பட் இனி வரும் காலங்களில் சௌந்தர்யா அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாடமாக இருக்கணும். அதே மாதிரி அதுலேருந்து நிறைய விஷயங்களை வந்து கற்றுக்கணும். கற்றுக்கிட்டு இதுக்கப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணாமல் இருக்கிறது தான் சௌந்தர்யாவுக்கு வந்து நல்லது. ஏன்னா பார்க்கக்கூடிய ஆடியன்ஸை வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. என்ன இந்த பொண்ணு ஒவ்வொரு வாரமும் வான் பண்ணிகிட்டே இருக்காங்க, அப்போ கூட இந்த பொண்ணு என்னடா சுத்தமாக எதுவுமே வந்து கேட்கவே மாட்டேங்குது, திரும்பியும் அடுத்தடுத்த வாரங்களில் இதே மாதிரி மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்குது, விஜய் சேதுபதிக்கு அவ்வளோதான் மரியாதையா, பிக் பாஸ் ஷோக்கு அவ்வளோதான் மரியாதையா அப்படின்னு சொல்லி எல்லாரும் வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அதனால் இதுக்கப்புறமாவது அவங்க வந்து அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் வந்து ஈடுபடாமல் இருந்தால் தான் அது வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ இதுக்கப்புறம் சௌந்தர்யா மாறுவாங்க அப்படின்றத ஹோப் புள்ளி நம்புவோம், ஓகேங்களா. நான்காவது விஷயம் ராணவ். ஸோ ராணவ் அவர்கள் வந்து யூனியன் லீடராக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாப்பில். ஸோ இன்றைக்கி காலையில் தான் முத்துக்குமரன் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வந்து ராணவ பற்றி கொடுத்தாரு. அதில் பயங்கர கிளாரிட்டி வந்து இருந்தது. என்னென்னா யூனியன் லீடராக அவர் வந்து செய்ய வேண்டிய ஒரு ஸ்ட்ரைக்கை வந்து அவரே டிஸ்மேண்டில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு வேறு மாதிரி ஒரு கண்ணோட்டத்துக்கு வந்து கொண்டு போயிட்டார். ஸோ அதனால் வந்து அவரை வந்து நான் வந்து நான் டைரக்ட் நாமினேஷன் வந்து பண்ண அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாப்புல. But end of the day அந்த ஒரு ரீசன் மட்டுமே வச்சுக்கிட்டு ஒரு ஆளை வந்து டைரக்ட் நாமினேஷன் பண்ணிட முடியுமா, கேமை வந்து ஸ்பாயில் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி வந்து ராணவ் அவர்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. பட் சொல்லப்போனால் கேமை வந்து சுத்தமாகவே விளையாடாத ஆட்கள் நிறைய பேர் வந்து இருக்காங்க உள்ள. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த ஆள் வந்து ஏதோ சம்திங் வந்து பண்ணார். சம்திங்கிறத தாண்டி நிறைய விஷயங்கள் வந்து எதிர்த்து கேள்வி கேட்டாப்புல. இப்போ யூனியன் லீடராக இருக்கும்போது யூனியன் மெம்பர்ஸில் அதுவும் தொழிலாளர்களில் ஒரு ஆளை வந்து கை வைக்கும்போது கண்டிப்பாக அதை கேட்டு தான் ஆகணும். ஸோ இதை வந்து நாங்கள் வந்து டைலூட் பண்ணுற மாதிரி இருக்குது, ராணுவ அவர்கள் வந்து பண்ணது தப்பு அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு தப்பு முதல்ல. ஸோ அதை தாண்டி அந்த ஆளுக்கு வந்து நான் டைரக்ட் நாமினேஷன் கொடுத்ததே இன்னொரு தப்பு. ஏன்னா அவரை விட்டுட்டு இன்னும் கூட நிறைய பேர் வந்து சும்மா சாப்பிட்டுட்டு மிச்சர் சாப்பிட்டுட்டு இருந்த ஆட்கள் நிறைய பேர் வந்து இருந்தாங்க. ரஞ்சித் அவர்களாம் என்ன பண்ணிட்டாங்கன்னு எனக்கு வந்து புரியவே இல்லை, சத்யா என்ன பண்ணிட்டான்னு தெரியவே இல்லை. ஸோ இப்படியெல்லாம் வந்து இருக்கும்போது ராணுவ அவர்களை வந்து டைரக்ட் நாமினேஷனில் வந்து போடுறாங்க. ரீசன் என்னன்னா இந்த மாதிரி சில்லியான ரீசன்ஸ் எல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எண்ட் ஆஃப் the டே ஒரு டாஸ்கில் சுவாரஸ்யப்படுத்துகிறாங்களா, அதுதான் விஷயம். இப்போ அந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து பயங்கரமாக ஜொலிச்சாப்புல ராணுவ அவர்கள். ஸோ அவர் வந்து என்ன சொல்கிறது, அவருக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை தாண்டி ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருந்தாப்புல. ஆனால் எல்லாராலையும் ரசிக்கப்பட்டது, பாராட்டும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெறப்பட்டார். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது அதே மாதிரி தான் இந்த டாஸ்க்லையும் நம்ம அப்ளை பண்ணி ஆகணும். பாசிட்டிவோ நெகட்டிவோ, but end of the day அது ஒரு என்கேஜிங்காக இருந்தது அப்படின்றத தாண்டி ஒன்றுமே இல்லாத ஆட்கள்லாம் இருக்கும்போது ராணுவ அவர்களுக்கு இந்த நான் டைரக்ட் நாமினேஷன் கொடுத்தது அப்படிங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல. ஸோ இந்த நாலு விஷயத்தை பற்றி இன்றைக்கி பயங்கரமாக பேச போகிறாரு விஜய் சேதுபதி. ஸோ அதை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ ராணுவ பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன? ஜெப்ரி அவர்களுக்கு நாமினேஷன் ப்ரீ பாஸ் கொடுத்த பற்றி உங்களோட கருத்துக்கள், அதே மாதிரி அருண் பிரசாத் அவர்களுக்கு பயங்கரமாக லெஃப்ட் ரைட் வாங்கணும் அப்படின்றதும், அதே மாதிரி சௌந்தர்யா அவர்களுக்கு எல்லோ கார்டு தான் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றியும் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then, bye from Uday. நன்றி.